கீழ்ப்படிதல் என்பது தாழ்மையின் சின்னம் அல்ல. ஆண்டவர் கீழ்ப்படிதல் என்பது தாழ்மையினுடைய சின்னம் அல்ல. கீழ்ப்படிதல் என்பது உயரிய பண்பினுடைய அறிகுறி. ஆண்டவர் கீழ்ப்படிந்தால் இன்னும் வல்லமை, இன்னும் அருள், இன்னும் ஆற்றல், அவர் தருகிற ஆற்றலோடு நம்ம வாழலாம். நம்ம குடும்ப சாட்சியமா இருக்கும், உன் தனிப்பட்ட வாழ்க்கை உயரும். ஆண்டவருடைய விழுமியங்களுக்கு கீழ்ப்படிங்க. பிரியமான இறைவர்களே, நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது நிறைய வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜெபிப்போம், அது எளிது. ஆனா நம்ம பைபிள் படிக்கவே மாட்டோம். ஏன் சொல்லுங்க? ஏன் பைபிள் படிக்க மாட்டோம் சொல்லுங்க? ஆண்டவர்கிட்ட மனசுல கொட்டலாம். பைபிள் படிக்கும் பொழுது அதை கொட்டுவது எளிது. நம்ம நமக்கு என்னதான் தோணுதோ, ஆண்டவரே அவன் இது பண்ணிட்டான், அவன் இது பண்ணிட்டான், எனக்கு எதிராக இருக்கிறாங்க, நான் எதுவுமே பண்ணல, எனக்கு எதிராக நிக்கிறாங்க, நான் கஷ்டப்படுறேன், எல்லாத்தையும் சொல்லலாம். ஆனா பைபிள் படினா என்னன்னா, ஆண்டவர் நம்ம கிட்ட பேசுவார். ஜெபிக்கிற பொழுது நான் ஆண்டவர்கிட்ட பேசுவேன். பைபிள் படிக்கும் பொழுது ஆண்டவர் நம்ம கிட்ட பேசுவார். அப்ப ஆண்டவர் கிட்ட பேசுறாருன்னா அவரு நல்லது செய்யுன்னு சொல்லுவார், அவர் விட்டு கொடுன்னு சொல்லுவார், நீ தாட்சியா இருன்னு சொல்லுவார், நீ எல்லோரிடமும் இருன்னு சொல்லுவார். அது என்ன டிமாண்ட் பண்ணும். அப்ப நான் கீழ்ப்படிஞ்சே ஆகணும். அதனாலதான் நம்ம பைபிள் படிக்கிறது இல்ல. ஆனா நம்ம ஜெபிப்போம், பத்து மணி நேரம் ஜெபிப்போம், இரவு முழுவதும் ஜெபிப்போம், நான் பல நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபிப்போம். அது எளிது. ஏன்னா எனக்கு தோன்றியதெல்லாம் ஆண்டவர்கிட்ட பேசுறேன். பிரியமான இறைவர்களை, கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. அதுக்கு நீங்க பைபிள் வாசிக்கணும். பைபிள் வாசிச்சிருங்க, குழப்பங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கும். கீழ்ப்படிந்தால் அல்லது கீழ்ப்படிந்ததால் பெற்ற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. லூக்கா நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வார்த்தை. வீட்டுல பைபிள் இருந்தா எடுங்க. லூக்கா நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வார்த்தை. அப்படியே அவர்கள் செய்து பெரும் திரளான மீன்களை பிடித்தார்கள். அப்படியே அவர்கள் செய்து பெரும் திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழிய தொடங்கவே. இந்த இறை வார்த்தை இப்படி முடியுது. அப்படியே அவர்கள் செய்து அப்படின்ற வார்த்தை எதை குறிக்கிறதுனா, அவர்கள் ஆண்டவர் கீழ்ப்படிந்து. இந்த வார்த்தையினுடைய பின்புலம் என்னவென்றால், இரவு முழுவதும் பேதுருவும் அவருடைய கூட்டாளிகளும் கடலுக்கு செல்கிறார்கள், வலை வீசுகிறார்கள் இரவு முழுவதும். அவர்கள் மீனவர்கள். மீன் எப்படி கிடைக்கும் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இரவு முழுவதும் வலை வீசி ஒன்றும் கிடைக்கல. கரைக்கு வருகிறார்கள், இயேசுவை பார்க்கிறார்கள். இயேசு சொல்றார், மீண்டும் போங்க, மீண்டும் வலைகளை வீசுங்க. தயக்கத்தோடு தான் வீசுறாங்க, ஆனால் கீழ்ப்படிஞ்சு வீசுறாங்க. அதுதான் அப்படியே அவர்கள் செய்து, அவர்கள் ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சு, அந்த ஆண்டவர் கீழ்ப்படிங்க, ஆண்டவர் கீழ்ப்படிங்க, ஆசீர்வாதம் இருக்கும். ஆண்டவர் கீழ்ப்படிங்க, வல்லமை இருக்கும். அதுதான் நீங்க பைபிள் படிங்கன்னு சொல்றேன். நீங்க பைபிள் படிக்கும் பொழுது அதனுடைய விழுமியங்களை நம்ம அறிந்து கொள்ளலாம். பைபிள் பேசும், எதை செய் எதை செய்யக்கூடாது என்பதை அந்த ஞானத்தை பைபிள் தரும், விவிலியம் தரும். பைபிள் படிங்க அன்பர்களே. அவர் கீழ்ப்படிவே, வலைகள் நிறைய மீன்கள், ஆனால் வலை கிழியவில்லை. சம்டைம்ஸ் நம்ம பிரேயர்ல இருக்கும் பொழுது நம்ம வீட்டிலேயே குழப்பமான சூழல்லாம் இன்னும் அதிகரிக்கும். ஆனால் குழம்பியே போகாது, உங்க வீடு குழம்பியே போகாது.
வாழ்க்கையில கொஞ்சம் தள்ளாட்டங்கள் வருகிற போல தெரியும், ஆனால் நீ தள்ளாடி விழலாம் மாட்ட, அவர் தாங்கி பிடித்து விடுவார். எனவே சில குழப்பங்கள்லாம் நம்மளை மீறி வருகிறது. என்ன பண்ணணும்னா அடுத்த இறை வார்த்தை அதோடு தொடர்ந்து வாசிக்கிற லூக்கா நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் அதிகாரம் பொழுது ஏழாவது வார்த்தை, வலைகள் கிழிய தொடங்கவே மற்ற படகில் இருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைப்பி விடுத்தார் பேதுரு. வலை முழுவதும் வலையே கிழியிற மாதிரி இருந்தது. உடனே அவர் என்ன பண்றாருன்னா மற்றவர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். அன்பர்களே, ஜெப உதவியை நாடுங்க. மற்றவர்களுக்கு அழைப்பு என்பது அந்த இயலாத நேரத்துல தன்னுடைய கூட்டாளிகளுக்கு அழைப்பு கொடுக்கிறார். பங்குல போய் ஃபாதர்கிட்ட கேளுங்க, ஃபாதர் கூட்டிட்டு வந்து ஃபாதர் வீடை வந்து மந்திரிங்க ஃபாதர்னு கேளுங்க, ஃபாதர் வருவாங்க, மந்திரிப்பாங்க. ஃபாதர் போய் கூப்பிடுங்க, ஃபாதர் போய் ப்ரேயர் இன்டென்ஷன் கேளு வைங்க. ஃபாதர் எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்கு, எனக்காக ஜெபிங்க. பூசையில ஒப்பு கொடுங்க. பூசையில ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது எல்லாரும் ஜெபிப்பார்கள். அங்க வந்திருக்கிற பூசைக்கு வந்த எல்லாரும் அந்த கருத்துக்காக அந்த திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறது. பூசை கருத்து எழுதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஜெப டீம் இருந்தா அவங்க கிட்ட சொல்லி எனக்காக அதுக்காக ஜெபிங்க, ஜெப உதவி நாடுங்க. அபிஷேகமா மாறும். உங்க வீடு அப்படியே மாறுறதை நீங்க பார்ப்பீங்க. நாங்க தியானங்கள்லாம் நடத்தும் பொழுது, குறிப்பா நான் தியானம் நடத்தும் பொழுது என் பங்குல கிறிஸ்துமஸ் டைம்ல ஒரு நாள் தியானம், ஈஸ்டர் டைம்ல ஒரு நாள் தியானம், வருடத்துல ரெண்டு தியானம் வைப்பேன் நான் இருக்கிற பங்குல. அப்பொழுது அந்த தியானத்துக்கு முன்பாக எனக்கு ப்ரேயர் டீம் இருக்கு. கொஞ்சம் பேர் சேர்ந்து நான் சொல்ற நேரத்துல ஜெபிப்பாங்க, ஒன்றாக சேர்ந்து ஜெபிப்போம். அந்த ப்ரேயர் டீம்கிட்ட சொல்லிடுவேன், இந்த வாரம் தியானம் இருக்கு, தியானத்துக்காக ஜெபிங்க. தடை இல்லாம நடக்கும் தியானம், தடை இல்லாம நடக்கும். இந்த ப்ரிப்பரேஷன் எனக்காக ஒருத்தர் ஜெபிக்க பொழுது இங்க நடக்கும். ஜெப உதவி நாடுங்க. உங்க வீட்டுல குழப்பம் இருக்கா? உன் வாழ்க்கையில தெளிவு இல்லையா? உன் தெளிவு இல்லாம இருக்கிறாயா? நீ நினைச்சது நடக்காமலே இருக்கிறதா? ஜெப உதவியை நாடு. அப்பா சொல்லுங்க ஆண்டவர், நான் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் என்று நான்கு ஐந்து பேர் ஜெபிக்கிற பொழுது அவங்கள்ட்ட போய் கேளு, எனக்காக ஜெபிங்க கேளு, இங்க அற்புதம் நடக்கும். பெரியமான இறைவர்களே, பெரிய பெரிய ரிட்ரீட் சென்டர்லாம் ஜெபம்னு தனியா ஒரு சைடு தியானம் நடந்துட்டு இருக்கோம், இன்னொரு சைடு ஜெபித்துக் கொண்டே இருப்பார்கள். எனவே ஜெபம் அவ்வளவு முக்கியமானது பிரியமான இறைவுறவுகளே. அவர்களும் வந்து பைபிள் வார்த்தையை வாசிக்கிற தொடர்ந்து அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. ஒரு மீன் கூட மாட்டல. அதுக்கு முன்னாடி இரவு முழுக்க மீன் பிடிச்சாங்க மீனவர்கள், ஒரு மீன் கூட மாட்டல. ஆனால் இயேசு சொன்ன பிறகு கீழ்ப்படிஞ்சிட்டு போனாங்க. அது ஆசீர்வாதமா மாட்டியது. நீங்க பைபிள் படிச்சுட்டு ஆண்டவரை பண்ணின்னு தான் சொல்வார், நீ விட்டுக்குழுன்னு சொல்வார், நீ தாழ்ச்சியோடு இருன்னு சொல்வார். நானா செய்யறது வேற, இப்ப ஆண்டவர் சொல்லி செய்யும் பொழுது அபிஷேகம். ஒரு கற்பனையில இப்படி சொல்லப்படும். அதாவது பேதுரு நிறைய மீனை பார்த்துட்டார், நைட்டு முழுசும் மீன் பிடிச்சார், மீன் கிடைக்கல. இயேசு சொன்ன உடனே அந்த படகு முழு முழுவதுமாய் மீன்கள். அப்ப ஒரு மீன்கிட்ட போய் பேதுரு கேட்டாராம், மீனே, நான் நைட்டு முழுசும் உனக்காக வலை வீசினேன், நீங்களா எங்க போயிருந்தீங்க? இப்ப இயேசு சொன்ன உடனே இந்த வலைகள் கிழியிற அளவுக்கு, இந்த படகுகள் முழுகிற அளவுக்கு இவ்வளவு மீன் வந்து சேர்ந்திருக்கீங்களே, நைட்டெல்லாம் எங்க போனீங்க? அவன் மீன் சொல்லிச்சான் பேதுருக்கிட்ட, ஐயா, நேற்று இரவு நீ வரும்பொழுது நீ உன் கூட்டாளிகள் மட்டும்தான் வந்தீங்க.
அதனால நாங்க எங்கெங்க சுத்திட்டு இருந்தோம். இரண்டாவது முறை நீ வருகிற பொழுது நீ கடவுளோடு வந்த, நீ ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்படிஞ்சு வந்த, எனவே ஆண்டவரே அழைக்கிறார் சொல்லி நாங்க எல்லோரும் சேர்ந்து வந்தோம். பிரியமான இறை உறவுகளை, உங்க வாழ்க்கையில நீங்க பிரேயர் வைக்கும் பொழுது, அல்லது ஒரு பிரேயர் டீமோடு சேர்ந்து உங்க குடும்பத்துக்காக நீங்க ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் கொடுக்கிற அழைப்பு, அந்த சாத்தான் உங்களை விட்டு அப்படி ஓடிவிடும். உங்க வீட்டுல இருக்கிற குழப்பமான சூழ்நிலைகள் மாறிவிடும். உங்க வீட்டுல இருக்கிற மந்தமான நிலைகள் மாறிடும். உங்க தொழில் இருக்கிற ஒரு முன்னேற்றம் இல்லாத சூழல்கள் மாறிடும். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற தேவையற்றவைகள் மாறிடும். உன் வாழ்க்கையில் இருக்கிற தேவையற்றவைகள் மாறிடும். பிரேயர்ல வைங்க, ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. அபிஷேகம், ஆண்டவரே நான் கீழ்ப்படுகிறேன், ஆண்டவரே எனக்கு இன்னும் அதிகமா வெளிப்படுத்துங்க அப்படி கேட்டு பாருங்க. இன்றைக்கு புதன்கிழமை புனித சூசையப்பர் ஜெபத்துல உங்க வீடு மகிமையாய் ஆசீர்வாதமாய் வல்லமையாய் வருவதை பார்ப்பீர்கள். ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். அப்பா நன்றி. ஓ வல்லவரே நல்லவரே நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா கீழ்ப்படுகிற ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. கீழ்ப்படிதல் மூலமாய் எங்கள் தடைகளெல்லாம் மாறும் என்ற செய்திக்காய் நன்றி. கீழ்ப்படிதல் மூலமாய் இன்னும் ஆசீர்வாதத்தை நாங்கள் அறுவடை செய்வோம் என்று சொல்கிற நன்றி ஆண்டவரே. வழி நடத்துங்க. பைபிள் வாசிக்கணும் என்ற ஆர்வத்தை கொடுங்க ராஜா. ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் உங்க பாதத்தில் வைக்கிறேன். பிள்ளைங்க கமெண்ட்ல என்னெல்லாம் விண்ணப்பங்களை அனுப்புகிறார் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் அவர் தொடுகிறார். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் கிருபையில அதிசயங்களை ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். நன்றி ஆண்டவரே, வழி நடத்துங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். கீழ்ப்படிதல் என்பது தாழ்மையினுடைய அறிகுறி அல்ல. கீழ்ப்படிதல் என்பது உயரிய பண்பினுடைய அறிகுறி, அடையாளம். எனவே ஆண்டவர் கீழ்ப்படிவோம். இந்த நாளும் நல்ல நாளே. உங்கள் ஜெபங்களை கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். God bless you. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.